Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்லிட்டு தான் வரோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு தோழி தீர்மானம் எழுதுறது எப்படின்னு கேட்டிருந்தாங்க. முக்கியமாக ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணுறதுக்கு எப்படி தீர்மானம் எழுதணும்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கொடுத்துருக்க தலைப்பில் எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி எழுதிக்கோங்க. தீர்மான எண், தேதி, இடம் இது எல்லாமே போட்டுக்கோங்க. இந்த வங்கி கணக்கு எதுக்காக மூடுறோம், இல்லை புதிய வங்கி கணக்கு துவங்க போகிறோமா, இல்லை வேறு பேங்க்கில் நம்ம மாற்ற போகிறோமா அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை அந்த தீர்மானம் எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட குழு உறுப்பினர்கள், பொருளாளர் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் கடைசியாக சைன் வாங்கிக்கோங்க. சைன் வாங்கி அதை ஃபுல்லாக ஜெராக்ஸ் எடுத்து அதை கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் வந்து அடுத்த ப்ராசஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க, இல்லை உங்களுக்கு மாற்றாக நீங்கள் வந்து வேறு அக்கௌண்ட் கேட்டிருந்தீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்மளோட விழுதுகள் வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்தவங்க நிறைய கேள்விகள் கேட்டு நிறைய தெரிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச விளக்கத்தையும் நிறைய கொடுத்துருக்கோம். அதில் சேர்ந்தவங்க நிறைய பேர் அவங்களோட விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. இதை நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களுக்கும் இதெல்லாம் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த சுய உதவி குழுவோட அருமை நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இதை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.